அருட்பெரும் ஜோதி. கருங்காலி கருங்காலின்னு சொல்லி உலகத்தில் இருக்கிற எல்லாரும் கருங்காலி போட்டுட்டாங்களாட்டு இருக்கு. அந்த அளவுக்கு கருங்காலி எல்லாருமே வச்சிருப்பாங்க. ஆனா அந்த கருங்காலியை யாருகிட்ட வாங்கணுங்கிறது நிறைய பேருக்கு தெரியறது இல்லை, அதை எப்படி பயன்படுத்துறோங்கிறதும் தெரியறது இல்லை, அதை எப்படி சக்தி ஊட்டுறதோ அப்படிங்கிறதும் தெரியாம இருக்காங்க. கருங்காலி அந்த காலத்திலிருந்தே, ஆதி காலத்திலிருந்தே தமிழர்கள் அவங்கவுங்க வீட்டிலேயே பயன்படுத்திட்டு இருந்த ஒரு எளிய சூட்சமமான ஒரு தெய்வீகமான ஒரு பொருள். மின்காந்த ஆற்றலை ஈர்க்கக்கூடிய தன்மையையும், அந்த கருங்காலி இருக்கக்கூடிய இடத்துல துஷ்ட தோஷங்கள் வராமையும் திஷ்டி தோஷங்கள் வராமையும் தடுக்கக்கூடிய தன்மை கருங்காலிக்கு இருக்கு. நீங்க அது மாலையாகவோ அல்லது பிரேஸ்லெட்டாகவோ வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த கருங்காலியை நீங்க ஒவ்வொரு நாளும் இரவு படுக்க போறதுக்கு முன்னாடி உங்களோட வீட்டில் கருங்கல் தரையாக இருந்தால் நல்லது. இல்லைன்னா ஒரு மொசைக்கு கல் மாதிரி ஒரு கருங்கல்லை ஸ்லாப்பாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதில் கருங்காலியை வைக்கணும். அதற்கு முன்னாடி அதில் தண்ணி தெளித்து மஞ்சள் தெளித்து வச்சுட்டு அதில் கருங்காலி மாலையை வைக்கணும். அதற்கப்புறம் தூய பச்சை கற்பூரத்தை எடுத்து நல்லா பொடி பண்ணி அந்த கருங்காலி மேலே தூவி விட்டுறணும். இரவு முழுவதும் அந்த கருங்காலி அங்கேயே தான் இருக்கணும். காலையில் எந்திரிச்சு நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சதுக்கப்புறம் அந்த கருங்காலி மாலையை எடுத்து போட்டு பாருங்க, ஜிர்ன்னு கரண்ட் வர மாதிரி ஒரு எனர்ஜி வருவதை நீங்கள் உணர்வீர்கள். ஸோ இது கருங்காலி மாலையை சுத்தி செய்யக்கூடிய ஒரு வழிமுறை. நீங்கள் யார்கிட்டயோ வாங்கியிருக்கலாம், எங்கேயோ வாங்கியிருக்கலாம், ஆனால் இந்த வழிமுறையில சுத்தி செய்யுங்கள். தொடர்ந்து பயன்படுத்துறவங்க தினம் தினமும் இரவு செய்யுங்க. எப்பாவது ஒரு டைம் பயன்படுத்துறவங்க இதை பூஜை ரூம்லயே வச்சுட்டு இந்த மாதிரி எனர்ஜைஸ்ல வச்சுட்டு மறுபடியும் பயன்படுத்துனீங்கன்னா அற்புதமான ஆகர்ஷண சக்திகள் கிடைக்கும். இல்லைன்னா ஏதோ ஒரு காஸ்மெட்டிக் பொருள் மாதிரி ஒரு மூடநம்பிக்கையான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு போகிறதாக அமையும். ஸோ இந்த வழிமுறையில ஒரிஜினல் கருங்காலியை நீங்கள் சக்தி ஊட்டி பயன்படுத்தினீர்கள் என்றால் உங்களுக்கு நல்ல ஆகர்ஷணங்கள் ஏற்படும், காரிய தடைகள் சரியாகும், முருகனின் முழு ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்மறை நபர்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகுவார்கள், நேர்மறைக்கான ஆகர்ஷண சக்திகள் ஏற்படும், வாக்கு பலிதம் உண்டாக்கும், காரிய சித்தி ஏற்படும். ஸோ இந்த வழிமுறையில கருங்காலியை சுத்தி செய்து பயன்படுத்துங்கள். ஒரிஜினல் கருங்காலி தேவைப்பட்டால் கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்க. பூஜை செஞ்சு உங்களுக்காக அனுப்பிவிடுகின்றோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதே சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் நடக்கும். வாழ்க.